ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புடலங்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த புடலங்காய் கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு அதில் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் தோல் உரிக்காமல் சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்து விட்டுடலாம். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சதை மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் சின்ன சைஸில் ரெண்டு புடலங்காவை தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த புடலங்காவை சேர்த்துக்கலாம். புடலங்காவை சேர்த்து எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா புடலங்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சு அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.